அலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
சார், உங்க பேரு?
அப்துல் அஜீஸ், தென்காசி.
எங்கேருந்து வந்திருக்கீங்க?
தென்காசி.
உங்க குடும்பத்தில் எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
நாங்கள், நானும் என் மனைவி, மொத்தம் 6 பேர் வந்திருக்கோம். சிறப்பாக இருந்தது. ரூம்லேயே நல்லா இருக்கு. ரூம் ஹரம் பக்கத்துலேயே ரூம் எங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்கீங்க. 200 மீட்டர் தான். நாங்களாக போயிட்டு நாங்களாக வர்ற மாதிரி இருக்கு. மாஷா அல்லா, மாஷா அல்லா. அதே மாதிரி சாப்பாடுமே ரொம்ப அருமையாக இருக்கு. நம்ம வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே சாப்பாடு இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லா. எங்களை நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அவங்களுக்கு மேலும் மேலும் பறக்க செய்யணும். நீங்களும் யாரும் உம்ரா போறா இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் இவங்களே கான்டாக்ட் பண்ணுங்க. கான்டாக்ட் நம்பர் இருக்கு. தென்காசியில் ஆஃபீஸ் இருக்கு, கடையநல்லூர்ல ஆஃபீஸ் இருக்கு.
சரி, இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து உம்ரா செய்ததுக்கும் ஜியாரத் செய்ததுக்கும் நம்ம இமாமை நிர்ணயம் பண்ணியிருந்தோம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அவங்களுடைய பயானும் சரி, அவங்களுடைய வழிமுறையும் சரி, உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சா தான்.
நல்லா இருந்தது. ஒரு இமாம் எங்க கூட அனுப்பியிருந்தாங்க. இப்பவும் எங்க கூட இருக்காங்க. நல்ல அல்ஹம்துலில்லாஹ், நல்ல வழிகாட்டியா இருக்காங்க. நல்லா பயன்படுறாங்க. எல்லாத்தையும் எடுத்து சொல்றாங்க.